நயினார் அரவணைத்து கொண்டு இருக்கிற பொழுது அழிக்கிற வேலைகளுக்கு annamalai. இதைத்தான் அவங்க ரெண்டு பேருமே சொன்னாங்கல்ல. ஒருத்தர் வந்து ஏதோ என்ன என்ன மெல்லிசையில ஏதோ ஒரு வார்த்தைகள் சிலதெல்லாம் annamalai தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகக்குள்ளேயே ஒரு சில கைகளை வந்து பாஜக வச்சிருக்காங்க, அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் எடப்பாடி பழனிசாமியே இருக்கிறதா சொல்றாங்க, அது உண்மையா?
ஆமா, இப்போ வேலுமணி வந்து RSS கட்டுப்பாட்டில் இருக்கார், RSSோடு பயணிக்கிறார் வேலுமணி. அப்போ எந்த நேரத்திலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு வேலுமணியை செக் வச்சிருக்கிறாங்க. அப்போ அதனால தான் நான் சொல்றேன், இந்த கட்சி என்பது இன்றைக்கு அதிமுகவாக இல்லை. இந்த வாக்கு வங்கியை கபலீகரம் செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி அனைத்து முயற்சிகளையும் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறது. அதனால தான் அதிமுக தொண்டர்கள் இந்த துரோகிகளிடத்திலிருந்து, அது எடப்பாடியா இருக்கலாம், OPSஆ இருக்கலாம், வேலுமணியா இருக்கலாம், தினகரனா இருக்கலாம், சசிகலாவா இருக்கலாம், இந்த பச்சோந்திகள் அத்தனை பேருமே அதிமுகவுக்கு விசுவாசம் இல்லாத பாஜகவின் கைக்கூலிகளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.